ஹாய் மக்களே, சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A to Z market channel வந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு, நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு கார்டனு, ரெண்டு கார் பார்க்கிங் வச்ச மாதிரி நல்ல ஒரு அழகான டிசைன் எலிவேஷனில் ஒரு சவுத் ஃபேஸிங்கில் ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். கார் பார்க்கிங் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஃப்ரண்ட்டில் வந்து கூலிங் டைல்லாம் போட்டு உங்களுக்கு இது சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்க முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். சவுத்தை பார்த்த மாதிரி மெயின் டோருங்க. மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா ஹாலுங்க. ஹாலில் நல்லா ஒரு பெரிய சைஸ் ஹால் தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அழகாக வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணியிருக்கோங்க. இது வந்து கீழே வந்து செகண்ட் ஹேண்ட் வீடுங்க, ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு. மேலே வந்து இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் வருங்க. கிச்சனும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தான். ஹால் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி லேக்ஸுங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. இது வந்து பெட்ரூமு. பெட்ரூம் வந்து ஒரு பத்துக்கு பதினொன்றரை சைஸில் பெட்ரூம் இருக்குங்க. ஒரு டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணி நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. இது வந்து ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமும் நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் இருக்குங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு ஃபுல் பெட்ரூம் இருக்குங்க. ஸோ இது வந்து ஒரு சின்ன சர்வீஸ் ஏரியா வருங்க. இது வந்து ஸ்டெப்ஸு ஸ்டெப்ஸ் வந்து ஃபுல்லாகவே டைல்ஸ் போட்டிருக்காங்க. சைடில் வந்து உங்களுக்கு வந்து ரெயிலிங் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு வந்து எம்எஸ்ல. ஸோ மேலே வந்திங்கன்னா மேலேயும் வந்து ஒரு அழகான ஃப்ரண்ட்டில் டைல்ஸ் போட்டிருக்காங்க. இங்கே வந்து எஸ்எஸ்ல ரைலிங் போட்டு இங்கே கிளாஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. பார்க்கிங் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. ஒரு மாங்காய் மரத்தோடு இருக்குங்க. மேலே இது வந்து ஒரு பெரிய பெட்ரூம்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் போல் ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இதில் ஒரு செட் பேக் இங்கே ஒரு பால்கனி இருக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட்டுங்க. இந்த வீட்டை பற்றிய மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, tata, see you, bye bye. Hi friends, ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்த்தோம். இந்த வீட்டை பற்றிய தகவலுக்கு உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ்டி லேக்ஸ் தாங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பாருங்கள். இதே மாதிரி அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.